Hello my dear செல்லக்குட்டீஸ், என்னோடய பேபிக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. ஒன் எயிட்டி டேஸ் இன்னும் ஒரு ஒன் டேயில் கம்ப்ளீட் ஆக போகுது. இது வரைக்கும் நான் பிரெஸ்ட் ஃபீடிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இதுக்கப்புறம் சாலிட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக வந்து ராகி, அதாவது கேழ்வரகு தான் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது இது வந்து ரொம்ப ஆர்கானிக்கு, அதனால நான் வந்து இங்கே வில்லேஜில் இருக்கிறதுனால நான் வாங்கிக்கிட்டேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்படி நீங்கள் வாங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு டைம் நல்லா கழியணுங்க. கையிலேயே வச்சுட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பண்ணிங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வெள்ளையாக வந்து வெளியில் இருக்கிற சொனையெல்லாம் வந்து வரும். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த சொனையை வந்துட்டு நீங்கள் வந்து பத்து டைம் பதினஞ்சு டைம் கழிஞ்சாதான் போகும். இப்போ பாருங்கள், நான் இதில் ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அந்த சொனை மட்டும் தனியாக கழிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி சொனை இருக்கக்கூடாதுங்க. டஸ்ட்டுமே அப்போ தான் வந்து உங்களுக்கு போகும். அதனால வந்து நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. சரி, நான் வந்துட்டு சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறதுனால என்ன மாதிரி இருக்கிற மதர்ஸ்க்கு இது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இனி போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். மேக்ஸிமம் நான் ஷார்ட்ஸில் தான் போடலான் இருக்கேன். அதனால நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் களைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்துட்டு ஒரு நல்லா வந்து க்ளீனான காட்டன் கிளாத்தில், அது வேஷ்டியாக இருக்கலாம், துண்டாக இருக்கலாம், எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா ராகியும் வந்துட்டு அந்த கிளாத்தில் போட்டுட்டு நல்லா புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து ஃபில்டர் ஆகிடும். அது ஃபில்டர் ஆன பின்னாடி நீங்கள் வந்து முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அதுலேயே முடிச்சு மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு வெளியிலலாம் வைக்க தொங்க விடக்கூடாதுங்க. தொங்க விட்டிங்கன்னா கொசு மாதிரிலாம் வரும், எது வேணாலும் வரலாம். அதனால் நம்ம வந்து இது என்ன பண்ணணும்னா ஒரு குண்டால வந்துட்டு போட்டுட்டு மேலே வந்து நல்லா வந்து காற்று போகிற மாதிரி, கொஞ்சமாக காற்று போகிற மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஸோ வந்து நான் வந்து முளைக்கட்டி தான் வந்து பாப்பா கொடுக்க போகிறேன். அதனால் இன்றைக்கி வந்து நான் முளைக்கட்டுறதுக்காக வச்சுட்டேன். நாளைக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata bye.